ஃப்ரெண்ட்ஸ், இது ARIVAI theetu channel. இப்போ நம்ம நேற்று நம்ம ugtrb physics நம்ம என்னென்ன போர்ஷன் எந்தெந்த புக்கில் யூனிட் வைஸாக படிக்கணும் அப்படின்றத பார்த்தோம். அது பார்க்காதவங்க இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இப்போ நம்ம யூனிட் ஒன்றில் சிலபஸ் வைஸாக இருக்க யூனிட் ஒன்றில் இருக்க டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். அந்த டெ டெஸ்ட்டுக்குரிய கொஸ்டின்ஸோட நம்பர்ஸ் வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் ஒன்னில் நான் என்னென்ன புக்ஸ் எல்லாம் படிக்க சொன்னேனோ அந்த புக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். என் அந்த வீடியோ வந்தோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம மாறா திசை ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். மாறா திசை வேகத்தில் செல்லும் ஒரு பொருள் மீது செயல்படும் நிகர விசை டேஷ். மாறா திசை வேகத்தில் செல்லும் ஒரு பொருள் மீது செயல்படும் நிகர விசை டேஷ். இது வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி அட்டன் பண்ணுங்கள். நான் ஆப்ஷன்லாம் கொடுக்குறேன் கொடுக்கல, நான் ஃபில்லிங் the blanks மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன், ஆப்ஷன் கொடுக்கல. நீங்கள் புக்ஸை படிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்ஷன் கொடுத்தா தான் நம்மளுக்கு குழப்பம். நம்ம மோஸ்ட்லி இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நம்ம ட்ரை பண்ணணும், ஃபில்லிங் the blanks மாதிரி தான் ட்ரை பண்ணணும். எக்ஸாமில் நம்ம வந்து எந்த ஆன்சர் அப்படின்னு நம்ம ஆன்சரை தான் தேடணுமே தவிர ஆப்ஷனை ஃபுல்லாக படித்து குழம்பக்கூடாது. இந்த மாதிரி கொடுத்தா தான் நம்மளுக்கு தெளிவான ஒரு மைண்டோட நம்ம ஆன்சரை வந்து செலக்ட் பண்ண முடியும் ஆப்ஷன்லேருந்து. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, மாறா திசை வேகத்தில் செல்லும் ஒரு பொருள் மீது செயல்படும் நிகர விசை டேஷ். ஆன்சர் பார்க்கலாம். சுழி. மாறா திசை வேகத்தில் செல்லும் ஒரு பொருள் மீது செயல்படும் நிகர விசை சுழி. செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அனைத்து நிலைம குறிப்பாயங்களும் ஒன்றை பொறுத்து மற்றொன்று டேஷ் திசை வேகத்துடன் இயங்குகிறது. அனைத்து நிலைம குறிப்பாயங்களும் ஒன்றை பொறுத்து மற்றொன்று டேஷ் திசை வேகத்துடன் இயங்குகிறது. சரி, கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவே ஆன்சர் பார்க்கலாம். என்ன திசை வேகம்னா மாறாத திசை வேகத்துடன் இயங்குகிறது. அனைத்து நிலைம குறிப்பாயங்களும் ஒன்றை பொறுத்து மற்றொன்று மாறாத திசை வேகத்துடன் இயங்குகிறது. மூன்றாவது கொஸ்டின், நியூட்டனின் இரண்டாம் விதி மற்றும் மூன்றாம் விதிகளை ஒன்றிணைத்து டேஷ் விதியை பெறலாம். நியூட்டனின் இரண்டாம் விதி மற்றும் மூன்றாம் விதிகளை ஒன்றிணைத்து டேஷ் விதியை பெறலாம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் மொத்த நேர்கோட்டு உந்த மாறா விதியை பெறலாம். நியூட்டனின் இரண்டாம் விதி மற்றும் மூன்றாம் விதிகளை ஒன்றிணைத்து மொத்த நேர்கோட்டு உந்த மாறா விதியை பெறலாம். நான்காவது கொஸ்டின், நிலைம விதி என நியூட்டனின் எவ்விதி அழைக்கப்படுகிறது? இது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிலைம விதி என நியூட்டனின் எவ்விதி, மூன்று விதிகள் இருக்கு நியூட்டன் நியூட்டனோட விதி. அந்த மூன்று விதிகளில் முத நிலைம விதி அப்படின்னு எந்த விதி வந்து அழைக்கப்படுது? ஆன்சர் பார்க்கலாம். முதல் விதி, நியூட்டனோட முதல் விதி தான் நிலைம விதி அப்படின்னு அழைக்கப்படுது. ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். ரப்பர் டயர் மற்றும் ஈரமான சாலை இவற்றுக்கிடையேயான ஓய்வு நிலை உராய்வு குணக மதிப்பு டேஸ். ரப்பர் டயர் மற்றும் ஈரமான சாலை இவற்றின் ஓய்வு நிலை உராய்வு குணக மதிப்பு டேஷ்.
ஓகே, இதற்குரிய ஆன்சர் ஜீரோ புள்ளி ஏழு அப்படின்றது தான். ரப்பர் டயர் மற்றும் ஈரமான சாலை இவற்றின் ஓய்வு நிலை உராய்வு குணக மதிப்பு ஜீரோ புள்ளி ஏழு. ஆறாவது கொஸ்டின், பொருளின் உந்தம் எப்பொழுதெல்லாம் மிக வேகமாக மாற்றமடைகிறதோ அப்பொழுதெல்லாம் சராசரி விசை டேஸ் ஆக இருக்கும். பொருளின் உந்தம் எப்பொழுதெல்லாம் மிக வேகமாக மாற்றமடைகிறதோ அப்பொழுதெல்லாம் சராசரி விசை டேஸ் ஆக இருக்கும். அதிகமாக்குமா, குறைவாக இருக்குமா, சமமாக இருக்குமா அப்படின்றதான் கேட்குறேன். ஓகே, இதற்குரிய ஆன்சர் மிக அதிகமாக இருக்கும். மிக அதிகமாக இருக்கும். ஏழாவது கொஸ்டின், ஆப்பிள் மரத்திலிருந்து கீழே விழும்போது புவி ஓய்வு நிலையில் உள்ளது போல தோன்ற காரணம் டேஸ். ஆப்பிள் மரத்திலிருந்து கீழே விழும்போது புவி ஓய்வு நிலையில் உள்ளது போல தோன்ற காரணம் டேஷ். ஓகே, இதற்குரிய ஆன்சர் புறக்கணிக்கத்தக்க குறைவான முடுக்கத்தை புவி பெற்றிருப்பதால். புறக்கணிக்கத்தக்க அதாவது மிகவும் குறைவான முடுக்கத்தை புவி பெற்றிருப்பதால் தான் ஆப்பிள் மரத்திலிருந்து கீழே விழும்போது புவி ஓய்வு நிலையில் உள்ளது போல தோன்றுது. எட்டாவது கொஸ்டின், ஓய்வு நிலை உராய்விற்கான குணகம் உராய்வு கோணத்தின் டேஸ் மதிப்பிற்கு சமம். ஓய்வு நிலை உராய்விற்கான குணகம் உராய்வு கோணத்தின் டேஸ் மதிப்பிற்கு சமம். ஆன்சர் டேஞ்சன்ட் மதிப்பிற்கு சமம். ஓய்வு நிலை உராய்விற்கான குணகம் உராய்வு கோணத்தோட டேஞ்சன்ட் மதிப்பிற்கு சமம். இப்போ உராய்வு கோணத்தோட மதிப்பு கொடுத்து உராய்வு குணகம் கேட்டாங்கன்னா உராய்வு கோணத்தோட டேஞ்சன்ட் மதிப்பை கன்வெர்ட் பண்ணி நம்ம உராய்வு குணகத்தை கண்டுபிடிச்சிடலாம். இதை சம்லையும் கூட கேட்கலாம். அப்போ ஓய்வு நிலை உராய்வு குணகம் உராய்வு கோணத்தின் டேஞ்சன்ட் மதிப்பிற்கு சமம் அப்படின்றது இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். நைன்த் கொஸ்டின் பார்க்கலாம். இயங்கும் பொருள் ஒன்றை தொடர்ந்து இயங்க வைப்பதை விட அப்பொருளின் இயக்கத்தை டேஸ் செய்வது கடினம். இயங்கும் பொருள் ஒன்றை தொடர்ந்து இயங்க வைப்பதை விட அப்பொருளின் இயக்கத்தை டேஸ் செய்வது கடினம். விடை தொடங்குவது கடினமா இருக்கு. தொடங்குவது கடினம். உராய்வு விசை எப்பொழுதும் பொருள் வைக்கப்பட்டுள்ள பரப்பு டேஸாக செயல்படும். உராய்வு விசை எப்பொழுதும் பொருள் வைக்கப்பட்டுள்ள பரப்பில் டேஸாக செயல்படும். பரப்பிற்கு டேஸாக செயல்படும். ஆன்சர் பார்க்கலாம். இணையாக செயல்படும். உராய்வு விசை எப்பொழுதும் பொருள் வைக்கப்பட்டுள்ள பரப்பிற்கு இணையாக செயல்படும். பதினொன்றாவது கொஸ்டின் பார்க்கலாம். நிலைம திருப்புத்திறனின் பரிமாண வாய்ப்பாடு டேஸ். நிலைம திருப்புத்திறனின் பரிமாண வாய்ப்பாடு டேஷ்.
Answer M L squared. நிலைம திருப்புத்திறனின் பரிமாண வாய்ப்பாடு எம் எல் ஸ்கொயர்டு. பன்னிரெண்டாவது கொஸ்டின், நிறை மையத்தை பொறுத்து கோளத்தின் நிலைம திருப்புத்திறன் டேஷ். நிறை மையத்தை பொறுத்து கோளத்தின் நிலைம திருப்புத்திறன் டேஷ். இதற்குரிய answer two by five M R squared. Two by five M R square. நிறை மையத்தை பொறுத்து கோளத்தின் நிலைம திருப்புத்திறன் two by five M R square. பதிமூணாவது கொஸ்டின், நிலைம திருப்புத்திறன் அதிகரிக்க கோண திசை வேகம் டேஷ். குறையுமா, அதிகரிக்குமா, சமமாகுமா? நிலைம திருப்புத்திறன் அதிகரிக்க கோண திசை வேகம் டேஷ். ஆன்சர் குறையும். நிலைம திருப்புத்திறனும் கோண திசை வேகமும் ஒன்றுக்கொன்று எதிர் விகிதத்தில் மாறுபடும். நிலைம திருப்புத்திறன் அதிகரிக்க கோண திசை வேகம் குறையும். பதினான்காவது question, I equal to I C plus M D square என்பது டேஷ் அச்சை பற்றிய நிலைம திருப்புத்திறனை குறிக்கிறது. இரண்டு வகையான அச்சை பற்றிய நிலைம திருப்புத்திறன்கள் வந்து வகை இருக்கு. அதில் எந்த அச்சை பற்றிய நிலைம திருப்புத்திறனை I equal to I C plus M D square அப்படின்றது ஒரு வாய்ப்பாடு வந்து குறிக்குது அப்படின்றதான் கொஸ்டின். இதற்குரிய ஆன்சர் பார்க்கலாம். இணையச்சை பற்றிய நிலைம திருப்புத்திறனை குறிக்கிறது. அதாவது இதில் வந்து ரெண்டு விதமான அச்சை, இணையச்சை பற்றியது, செங்குத்து அச்சை பற்றியன்னு ரெண்டு ரெண்டு வகையான நிலைம திருப்புத்திறன் இருக்குது. இதில் இணையச்சை பற்றியது வந்து I equal to I C plus M D square, செங்குத்தச்சை பற்றியதுன்னா I Z equal to I X plus I Y அப்படின்றது தான். ஓகே, ஃபிஃப்த் கொஸ்டின் பார்க்கலாம். புள்ளி நிறையின் நிலைம திருப்புத்திறன் டேஷ். புள்ளி நிறையின் நிலைம திருப்புத்திறன் டேஷ். ஓகே, இதுக்குரிய answer I equal to M I R I square அப்படின்றது தான் புள்ளி நிறையோட நிலைம திருப்புத்திறன். ஓகே, பதினாறாவது கொஸ்டின், ஒரு புள்ளி அல்லது அச்சை பொறுத்து பொருளின் மீது செயல்படுத்தப்படும் புறவிசையின் திருப்புத்திறன் டேஷ். ஒரு புள்ளி அல்லது அச்சை பொறுத்து பொருளின் மீது செயல்படுத்தப்படும் புறவிசையின் திருப்புத்திறன் டேஷ். திருப்புத்திறனை புறவிசையின் திருப்புத்திறனை என்னன்னு சொல்லுவோம்? ஓகே, இதற்குரிய ஆன்சர் திருப்பு விசைன்னு சொல்லணும். ஒரு புள்ளி அல்லது அச்சை பொறுத்து பொருளின் மீது செயல்படுத்தப்படும் புறவிசையின் திருப்பு திறன் வந்து திருப்பு விசை என அழைக்கப்படும். பதினேழாவது, டெட்ராஹெட்ரான், அதாவது தமிழில் நான்முகி அப்படின்னு சொல்லுவாங்க. டெட்ராஹெட்ரானோட அடித்தள வடிவம் என்னவா இருக்கும்? டெட்ராஹெட்ரான் அல்லது நான்முகியோட அடித்தள வடிவம் என்ன வடிவம்?
ஓகே, இதுவே ஆன்சர் முக்கோண வடிவம். டெட்ராஹெட்ரானோட அடித்தள வடிவம் என்னது? முக்கோண வடிவம். பதினெட்டாவது கொஸ்டின், கெப்லரின் மூன்று விதிகளில் ஒத்திசைவுகளின் விதி எனப்படுவது டேஸ். கெப்லரின் மூன்று விதிகளில் ஒத்திசைவுகளின் விதி என அழைக்கப்படுவது டேஷ். எந்த விதி? மூன்று விதிகளில் எத்தனாவது விதி ஒத்திசைவுகளின் விதி என அழைக்கப்படுது? ஓகே, இதை போய் ஆன்சர் பார்க்கலாம். மூன்றாம் விதி தான் ஒத்திசைவுகளின் விதி அப்படின்னு அழைக்கப்படுது. ஒன் பத்தொன்பதாவது கொஸ்டின், விண்ணியல் பொருட்களின் இயக்கம் பற்றி அறிய உதவும் விதி டேஷ். விண்ணியல் பொருட்களின் இயக்கம் பற்றி அறிய உதவும் விதி டேஷ். நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. நியூட்டனின் ஈர்ப்பியல் விதி. இருபது, சாய் கூம்புகளில் உச்சியையும் அடிப்பக்க மையத்தையும் இணைக்கும் கோடு அடிப்பக்கத்திற்கு டேஷ் அற்றதாக இருக்கும். சாய் கூம்புகளில் உச்சியையும் அடிப்பக்க மையத்தையும் இணைக்கும் கோடு அடிப்பக்கத்திற்கு டேஷ் அற்றதாக இருக்கும். ஆன்சர் செங்குத்து அற்றதாக இருக்கும். கூம்புகளில் உச்சியையும் அடிப்பக்கத்தையும் இணைக்கும் கோடு அடிப்பக்கத்துக்கு செங்குத்தாக இருக்கும். ஆனால் சாய் கூம்புகளில் செங்குத்து அற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு சிலப சிலபஸ் வைஸாக ஒவ்வொரு யூனிட் வைஸாக டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்குரியது வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோட அத்த மற்ற சேனலான lot of maths lot of Tamil அப்படின்ற சேனலையும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு ஃபிசிக்ஸ் கொஸ்டின் சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் சாரி டிஸ்கிரிப்ஷன் தேவையில்லை, ARIVAI theetu ப்ளேலிஸ்ட்டில் போனாலே தெரியும் உங்களுக்கு ugtrb physics அப்படின்னு ஹெட்டிங்கில் உங்களுக்கு ஃபிசிக்ஸ் கொஸ்டின் எல்லாமே இருக்கும். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருப்பேன். pdf உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், Whatsapp link கொடுக்குறேன். pdf டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு எந்த pdf தேவை அப்படின்றத லிங்க்கில் ஜாயின் பண்ணி நீங்கள் தெரிவிச்சுக்கலாம். Okay, thank you.